ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்பலில் இருக்கோம். நைட் ஒர்க்கு முடிச்சுட்டு இங்கேயே தூங்கிட்டோம். இனிமேல் தான் நாங்கள் படத்துக்கு போக போகிறோம். நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து தங்கலான் படத்துக்கு போகணும் போகணும்னு ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தார். இப்போ இங்கேயே தூங்கிட்டார். அவர் அடிக்கடி தூக்கத்தில் எதையாவது ஒன்று, நம்ம அரை தூக்கத்தில் ஏதாவது ஒன்று பேசிடுவார். இப்போ அவரே போய் நம்ம ஒன்று பண்ண போகிறோம். அவரே என்ன பண்ணுறாரு மட்டும் நீங்களே பாருங்கள். இப்போ தூங்கிட்டு தான் இருக்கார், பாருங்கள். அண்ணா சிவாண்ணா, அண்ணா சிவாண்ணா, சிவாண்ணா எந்திரிங்கண்ணா, எந்திரிங்க அண்ணா. சிவாண்ணா பாருங்க, முக்கியமான ஒரு விஷயமா வந்திருக்கேன், நீங்கள் என்ன எந்திரிக்காம எந்திரிங்கண்ணா.
ம்.
சிவாண்ணா
ம்.
அண்ணா எந்திரிங்கண்ணா. அண்ணா என்னண்ணா தங்கலானோட ரிவ்யூ கேட்கலான்னு வந்தால் நீங்கள் என்னண்ணா தங்கலான் படத்தோட ரிவ்யூ வேணும்ண்ணா உங்கள்கிட்ட கேட்டால் தானே கரெக்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
சரிங்கண்ணா, அப்போ நான் கிளம்பிடுவேண்ணா.
ம்.
எனக்கு தங்கலான் படத்தோட ரிவ்யூ வேணும்ண்ணா.
அது நல்லா தான் இருந்துச்சு.
சரிங்கண்ணா. ஹீரோ எப்படிண்ணா ஆக்டிங்கு?
அவர் என்ன ஜெயம் ரவி சூப்பராக பண்ணியிருக்காரு.
அப்படியாண்ணா?
ம். கோணத்தோடு நடிச்சிருக்காருயா.
என்னண்ணா?
கோமணத்தோடு நடிச்சிருக்காருயா.
அண்ணா ஹீரோயின் யாருண்ணா?
ம். அது ஐஸ்வர்யா ராய் நடிச்சிருந்துச்சு. ஆனால் எங்கே காமிச்சிருந்தாங்க அந்த படத்தில்?
ஆ
ரொம்ப எங்கே அந்த பொன்னியின் செல்வனை கூட கொஞ்சம் வயசான மாதிரி இருந்துச்சு.
அண்ணா வில்லன் யாரோ டெரராக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்களே அண்ணா ஆல்ரெடி.
இல்லைன்னு பிரகாஷ் ராஜ் தான்ப்பா.
அப்படியாண்ணா?
ம். காட்டு
மியூசிக்கில் எப்படிண்ணா?
மியூசிக் நல்லா தான் இருக்குது. இளையராஜா தான். இளையராஜா மாதிரி தெரியல, எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு.
சரிண்ணா.
நல்லா தான் நடிச்சிருக்காங்கப்பா. மியூசிக் இளையராஜா நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஏ அப்படி
படம் காட்டுக்குள்ளேயே எடுத்திருந்தாங்களா, அதனால் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இந்த டூயட் சாங்லாம் இருந்துச்சு. ஐஸ்வர்யா ராய் கூட ஜெயம் ரவி ஆடுறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அது ஐஸ்வர்யா ராய்க்கு ஒரு காஸ்டியூம் கொடுத்துருந்தாங்களே, இந்த பழைய படத்தில் வர மாதிரி ரவிக்கு இல்லாமல் சீலை கட்டிட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ஐஸ்வ சரிண்ணா. ஆமாம், ஐஸ்வர்யா ராய்க்கு.
ஆமாம் ஆமாம்.
ம்
இவர் ஜெயம் ரவி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜெயம் ரவியா.
ஆமாம். அவர் வந்து ஜட்டி இல்லாமல் அந்த கோவணம் கட்டிட்டுலாம் நடிச்சிருக்காரு.
ஆ.
சூப்பராக இருந்துச்சு.
ஏன் இது ஓட்டுனாராண்ணே?
இந்த ட்ரெய்லரில் வரும் பார்த்தியா, அந்த பாம்பு ஒன்றை பிடிச்சி பிச்சு வீசுவார்ல ஜெயம் ரவி, அதெல்லாம் படத்தில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு.
ஆமாண்ணே. ஓ!
ஸ்டண்ட்டெல்லாம் பட்டாசு தட்டியிருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
சூப்பராக டான்ஸ் ஆடிருக்காரு. பாட்டு சூப்பராக இருக்குது. ஐட்டம் சாங்ஸ் 3 சாங்ஸ் வச்சுருக்காங்க.
ஆகும். ஓ! Item songs 3 song item song Thangalaan படத்துல இருக்கு ஏண்ணே?
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
ம்.
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம்.
படம் ரொம்ப மாசாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப நான் பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டேன். என்னடா நம்ம KS Ravikumar இவ்வளோ வருஷம் கழிச்சு படம் எடுக்கிறாரு, இப்படி சூப்பராக எடுத்திருக்காரு.
ஓ! ஆமாண்ணே. எனக்கே இது ஆச்சரியமா தான் இருக்குது.
ம்.
எனக்கே இது ஆச்சரியமா தான் இருக்குது.
இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுல. அவர் ஆதவன் தான் லாஸ்ட்டாக எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அது கூட ஃபெயிலியர் ஆயிடுச்சுல்ல.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
இப்போ எடுத்த அந்த படம் சூப்பராக இருக்கியா?
தங்கலான் படம்.
ஆமாம் ஆமாம். அவர் ஜெயம் ரவி வச்சு படம் எடுப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்படி இருந்தாலும் அவர் சரத்குமார் அப்படி தான் போவார் இல்லையா, KS Ravikumar.
நானே இந்த ஆமாண்ணே.
இன்னைக்கு ஜெயம் ரவி வச்சு படம் எடுத்து பட்டாசு தட்டியிருக்கார். அவர் மார்க்கெட் பார் பீக்லேயே இருக்குது. இன்னும் திருப்பி இன்னும் வேறு மறுபடியும் அவருடைய பீக்கே வரப்போகிறாரு KS Ravikumar.
நானும் உண்மையிலேண்ணே, இந்த மாரி ஒரு ரிவ்யூ கிடைக்கும்னு நெனச்சு கூட பார்க்கலண்ணே.
ம். ம். ம்.
எத்தனையோ ரிவ்யூ பார்த்துருக்கேன். உங்கள மாரி ஒரு ஹானஸ்ட்டா ரிவ்யூ சொன்ன ஆள நான் பார்க்கவே இல்ல.
ம். ம். நம்ம எப்பவுமே ஹானஸ்ட்டாக தான் சொல்லுவோம்.
கரெக்ட்டா தானே, உண்மதாங்கண்ணே. நீங்க ரொம்ப ஹானஸ்ட்டா சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஒவ்வொரு ஹீரோ, ஹீரோயின பத்தி இவ்வளவு தெள்ள தெளிவா யாரும் சொல்லவே மாட்டாங்கண்ணே.
ம். ம்.
ஆனா, மிகப்பெரிய ஒரு விஷயம்ண்ணே. டைரக்டர பத்தி இந்த அளவுக்கு சொல்லுவீங்கன்னு எதிர்கூட பார்க்கவே இல்லண்ணே.
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஆமாண்ணே.
KS Ravikumar எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம். அதனால் அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு செமையாக. நான் கூட இளையராஜா மியூசிக்லாம் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். பழைய படத்து மாதிரி இருக்கும்னு நினச்சேன்.
<laughs>
ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரி பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குது. நான் ஜெயம் ரவியோட நடிப்பு தான் படத்தில் என்னால் ஜீரணிக்கவே முடியல. அப்படி நடிச்சிருக்காருப்பா.
ஜீரணிக்க முடியலையா? ஏன் ஜீரணிக்க ஓ!
ஏய், அதுனா அந்த அளவு சூப்பராக பண்ணியிருக்காருயா.
ஓ!
அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. செம்மையாக நடிச்சிருக்காப்புல. இவர் லாஸ்ட்டாக இதில் இந்த பேராண்மை படத்தில் வந்தார் பார்த்தியா, கோமணம் கட்டிட்டு ஒல்லியா அந்த மாதிரி நடிச்சு, அந்த லெவலுக்கு உடம்ப குறைச்சி ஒல்லியா அப்படி நடிச்சிருக்காரு.
ஆமா. அதோட பார்ட் 2 ஆண்ணே?
இல்லை, அப்படி இல்லை, இல்லை இல்லை இல்லை.
இல்ல.
தங்கலான் வந்து தனி படம்.
இது வந்து தனி ஒரு படம் தான். ம்.
அவர் என்ன சொல்கிறது, நம்ம வரலாற்று படம் பாதி இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் பூரா வந்து நம்ம இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது.
ஓகேங்க.
ஃப்ளாஷ்பேக் தான் அந்த பழசெல்லாம் வருது.
ஓ!
அந்த காலத்தில் இருந்த மாதிரி ஜெயம் ரவியோட ஃப்யூச்சர் லைஃப் வந்து போன ஜென்ம லைஃபு அதோட ரிவெஞ்ச் மாதிரி இப்போ எடுத்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப்ல இந்த காலத்தில் இருக்க மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃபில் அந்த காலம் சூப்பராக இருக்குது.
படம் செம்மையான படம்.
செம்ம படம்.
அருமையா இருக்குது.
இந்த குடியரசு தினத்துக்கு விட்ட படம் தரமாக இருக்குது.
ம். குடி
நினச்சி பார்க்கல நான்லாம் இப்படி ஒரு படத்தை நான் பார்த்துருவேன்.
ம். இல்லை, நானும் நினச்சி சத்தியமாக நினச்சி பார்க்கலன்னு இப்படிப்பட்ட ரிவ்யூ வரும் அப்படி.
ம். ம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்ன கேள்வி கேட்டால் அந்த மனுஷன் என்னென்ன சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, இன்னும் அவர் அரை தூக்கத்தில் தான் இருக்கார்.
ம்.
இப்போ எழுப்போம், நீங்களே பாருங்க.
ம்.
அண்ணா, சிவானா சிவானா சிவானா, தூக்கத்துலேருந்து எந்திரிங்கண்ணா சீக்கிரம்.
ம். ம். ம்.
சிவானா, தங்கலான் படத்துக்கு போகணும், எந்திரிங்க.
ம்.
படத்துக்கு வேறு காலையில் போகணும்னு சொன்னோம்ல.
ம். நீ என்ன என்னைய வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்க?
என்னண்ணாச்சு? இல்லைண்ணே, சும்மா தானே.
மணி 7:15 ஆச்சியா? முன்னாடி எழுப்பி விட்டுருக்க வேண்டியதானே, படத்துக்கு போகணும்ல.
இவ்வளோ நேரம் எழுப்பிட்டு தான் இருந்தேன்.
சரி, இந்நேரத்துக்கு நீ என்ன என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்க? ஆ?
இல்லை, சும்மா தான். ஒரு முக்கியமான விஷயம் என்னால் தான்.
என்ன எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்க? நான் தூங்கி எந்திரிக்கிறத?
சும்மா தானே, ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
படத்துக்கு போகணும்ல,
ஆமாயா, அதான் 6 மணிக்கு எழுப்பி விடுனேன். நான் போய் ரெடி ஆகிட்டு வரணுமா இல்லையா?
அதான்.
7 மணிக்கு எழுப்பி விட்டு நான் எப்படி போயிட்டு வர்றது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கேருந்து கை காலை கழுவிட்டு அப்படியே ஓடலாம்.
அப்படியெல்லாம் ஓட முடியாதுப்பா, வேலை இருக்கு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரணும்.
வேலை இருக்கு. ம்,
சரி, என்ன எதுக்கே வீடியோ எடுத்துட்டு இருக்க இந்நேரத்துக்கு?
சும்மாதான், ஒரு காரணம் இருக்கு. நீங்கள் பாருங்க, நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
என்ன காரணம்?
ம்,
காலத்தில் காமெடி பண்ணிட்டு இருக்கா? ஆ போ.
போகலாம்.
ம்.
சரிண்ணே, ஒரு டவுட்டு.
ம்.
இவ்வளோ நேரம் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க?
ம். எப்போ
இப்போதான், ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
நான் எங்கேயா பேசுனேன்? நீ எழுப்பி விட்டேன், எந்திரிச்சு நான் பாத்ரூம் போகலான்னு வந்துட்டு இருக்கேன்.
ம்.